ஐயா எந்த ஊர் இது?
எது?
இந்த ஊர் எது?
இது வந்து கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரம்.
ம், ஆமாம்.
இதான் கரும்புச்சாறு மிஷினா? சரி, கரும்பு எங்கே காணோம்?
இங்கே அங்கே உள்ள எத்தனை பொண்ணு
எடுங்க எடுங்க எடுங்க. ரெண்டு போடுங்கய்யா. ஒன்று ஐஸு போடாமல், ஒன்று ஐஸு போட்டு, ஒன்று பிளேனு, ஒன்று சுகர் போடாமல்.
போட்டுச்சு.
சுகர் போடாமல் போட்டுறீங்களா?
சுகர் போடாமல் எப்படி போடுறது?
சுகர் சுகர் கேன் தௌசண்ட் சுற்றுங்கய்யா.
கரும்பு
ஐயா இவங்களை யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? பார்த்தா
கொஞ்சம் சரி
ஐயா
இவங்களை தெரியுதா?
சரியா யாருக்கு
ஏதாவது வீடியோ வீடியோவில் பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது கேள்விப்படலை.
கேள்விப்படலையே.
ரொம்ப சந்தோஷம். ஆ வாங்க,
யாருக்கு சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன்.
போடுங்க போடுங்க, நல்லா சுற்றுங்க. கரும்பு சாறு நல்லா புளியிற வரைக்கும் சுற்றுங்க. அப்படி தான் ஓட்டணும், ஓட்டுங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே கரும்பு சாறு குடிக்க போகிறோம். கரும்பு வந்து ஐயா வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு பாருங்க, மிஷினில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எங்கள் ரெண்டு பேருக்கு இப்போ கரும்பு சாறு ஆளுக்கு ஒன்று ஒன்று குடிக்க போகிறோம்.
குடிக்க போறோம்.
ஆனால் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து சர்ப்ரைஸ், யாருக்கும் சொல்ல மாட்டோம். நடக்கும்போது நீங்களே பார்ப்பீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் டீயும் குடிப்பேன், கரும்பு சாறும் குடிப்பேன். இப்போ நான் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதை குடித்ததுக்கப்புறம் கரும்பு சாறு குடிக்கிறேன், அதையும் பாருங்கள். உனக்கு டீ வேணுமா?
ஆஹா.
டீ குடிச்சாச்சா? இனி அடுத்து கரும்பு ஜூஸ் குடிப்போம். இப்போ வெயிட் பண்ணுங்க. ஐயா இப்பொழுது கரும்பு ஜூஸை போட்டு விட்டார், கிளாஸை எடுத்து விட்டார், ரெண்டாவது கிளாஸையும் எடுத்துட்டாரு, கழுவுறாரு. ஆ சத்தம் இல்லாமல் இருங்க, என்ன தான் பண்ணுறேன் பார்ப்போம். இந்த டீ குடிச்சு டீ கிளாஸும் தான் இருக்குது. ஆ இருக்கட்டும்.
இது ஐஸ் வெளியே போடவா?
ஒண்ணு போடுங்க.
ஆ இவங்களுக்கு மாத்திரம் ஐஸ் போடுங்க, எனக்கு ஐஸ் வேணாம். ஆ பார்த்தீங்களா, இந்த ஊரில் உள்ள ஐஸ் கட்டி உடைக்கிறதுக்கு மிஷின் பாருங்கடா. இதான்டா இது டூ இன் ஒன் மரக்கட்டை.
அது மிஷின் இல்ல, மரக்கட்டை.
ஏதாவது எலுமிச்சம்பழமும் இதில் புழிஞ்சிக்கிடுவாங்க.
இஞ்சி
ஆ அந்த பாருங்க, இஞ்சி இஞ்சி இஞ்சி.
இஞ்சி
ஆ அப்படி அடி அடி, போதும்
உங்கள் அப்பா
போதும் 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 போதும்.
போதும், ஐஸ் போதும், கொஞ்சமாக போதுங்கய்யா. ஆ சுத்தமான கரும்புச்சாறு. அடா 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 அடா. ஆ அருமை அருமை அருமையா அருமையா, அப்படிதாயா, சூப்பரு.
ம்
எவ்வளோ நேரமாக குடிச்சிக்கிட்டு இருப்பா? வா சீக்கிரம்.
அவ்வளோதான்ப்பா.
ஆ வா,
ஐயா நன்றி. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஐயா ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் யாருன்னு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதே.
ஐயா நாங்கள் மதுரையில எல்லாம் உலகத்துக்கே பிரபலமானவங்க.
சரி.
நாங்கள் ரெண்டு பேரும் யூடியூபர்.
ஆ சரி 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 சரி.
அதனால தான் நாங்கள் கரும்பு ஜூஸ் குடித்தோம். போயிட்டு வர்றோம், நல்லா இருங்க.
ஆ போயிட்டு வாங்க. ஆ நல்லா சரி.
ரைட்டு, உங்கள் பேரை சொல்லி ஒரு ரெண்டு ஜூஸ் குடிச்சிருக்கோம். ரைட்டா?
கிளாஸ்
டீ அவன் அதுவும் ஃப்ரீ தான்
ஆ சரி
கொடுத்துறவா?
ஆ
ரைட்டு, உங்களுக்கும் ஃப்ரீ அவருக்கும் ஃப்ரீ. ரைட்டு, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
சரி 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 சரி. ஆ இருக்கட்டும்.
ரைட்டுங்க. வேறு ஏதாவது காசு கீசு?
இல்லை இல்லை வேண்டாம், இவ்வளோ சொல்லி கூட வேண்டாம்.
இல்லை, அப்படி இல்லை, நாங்கள் உலகத்துக்கு பிரபலம் இருக்கலாம்.
ஆ இருக்கட்டும் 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 இருக்கட்டையா.
இருந்தா அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ இருக்கட்டும்.
சரி, அதுக்கு பதிலாக எங்கள் பப்பு விட்டுட்டு போயிடவா, பார்த்துக்கிறீங்களா?
ஐயோ பப்பு
சரிங்க.
பப்
எனக்கு உண்மையிலே இருந்தாங்க மனசு கேட்கல.
இல்லை இருக்கட்டியா இருக்கட்டியா.
வாங்க, உங்களுடைய பெருந்தன்மையான மனசு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்தாங்க, சந்தோஷமாக வாங்கிக்கோங்க, நல்லா இருங்க.
இவாங்க
வச்சுக்கோங்க.
இந்தாங்க.
ரைட்டு, வேணாம் வேணாம் இருக்கட்டும்.
இல்லை சில்லற இல்லை, நூறுரூவா வச்சுக்கோங்க.
ஏப்பா
உங்கள் மனசுக்காக அந்த காசு.
அதாவது ஆமாம், நாங்கள் வந்து உண்மையிலேயே சொல்கிறோம், ஐயா கிட்ட நாங்கள் சொல்லலை. கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே போனோம். காசுன்றாரு ஐயா, நாங்கள் யூடியூபர் பிரபலம்னா. சரி வேணாங்கய்யா அப்படின்ட்டாரு. இருந்தாலும் நாங்கள் அவருடைய பெருந்தன்மையான மனசுக்காக நாங்கள் நூறுரூவா கொடுத்தாச்சு. சந்தோஷமா இருங்க. ரைட்டா?
ஆ சரி.
நன்றிங்கய்யா.